ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து நம்ம என்ன விலாக் பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து ஒரு ப்ரெக்னென்சி லேடிஸ்க்கு வந்து கொஞ்சம் யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் தான் கொடுக்க போகிறேன். என்ன அப்படின்னா, நம்ம ப்ரெக்னென்ட் ஆகிட்டோம் அப்படின்னு சொல்லி நம்ம கன்ஃபார்ம் ஆன உடனே வந்து நமக்கு மைண்டில் தோன்றுறது பாய் பேபியா கேர்ள் பேபியா, நமக்கு எந்த மாதிரி symptoms இருந்தால் என்ன பேபி அப்படின்னு சொல்லி நிறைய பேர் யூடியூப்பில் சர்ச் பண்ணுவீங்க. நானும் இந்த மாதிரிலாம் சர்ச் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டே சொல்லிக்கிறேன், பாய் பேபினாலும் ஓகே, கேர்ள் பேபினாலும் ஓகே, ரெண்டுமே வந்து கடவுள் நமக்கு கொடுக்குற கிஃப்ட்டு. அப்படி எனக்கு கொடுத்த கிஃப்ட்டு தான் வந்து என்னோடய பையன். என் பையன் என் வயிற்றுக்குள்ளே இருக்கும்போது எனக்கு எந்த மாதிரி சிம்டம்ஸ்லாம் இருந்துச்சு அப்படின்றத நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். எனக்கு இருந்ததை மட்டும்தான் உங்களுக்கு ஷேர் பண்ணிக்கிறேன். இப்படி இருந்துச்சுன்னா கன்ஃபார்மாக Boy baby தான் அப்படின்னு நான் சொல்ல வரல. எனக்கு இருந்த சிம்டம்ஸை வந்து நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, நம்ம வந்து வீடியோக்குள்ளே வந்தாச்சு. இப்போ வந்து நம்ம பார்க்க போகிற டாப்பிக்கை பற்றி உங்களுக்கே தெரியும். எனக்கு எந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா, காலையில் எந்திரிச்ச உடனே வந்து, அதாவது எனக்கு வாமிட்டே வரலன்னு சொல்ல முடியாது, வாமிட் வந்துச்சு. ஏதாவது சாப்பிடணும்னு தோணுச்சுன்னா காலையில் எந்திரிச்ச உடனே வாமிட் வர மாதிரி இருக்கும். ஆனால் அதுக்கப்புறம் எனக்கு வாமிட்டு, நிறைய பேர் வந்து கன்சீவாக இருக்கும்போது சொல்லுவாங்க, எனக்கெல்லாம் வாமிட் வந்துக்கிட்டே இருந்துச்சு அப்படி இப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. எனக்கெல்லாம் வாந்தியே வரல சொல்லப்போனால். ஸ்டார்டிங்கில் காலையில் மட்டும்தான் அந்த மாதிரி ஒரு மாதிரி இருக்குமே தவிர மற்றபடி நார்மலாக தான் இருக்கும். அதுவும் ஃபஸ்ட்டு ஒரு 2 மாதத்துக்கு மட்டும்தான் அப்படி இருக்கும். அதுக்கப்புறம் என்ன symptoms எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, பசிக்கும். நம்ம அப்போ தான் சாப்பிட்ருப்போம். சாப்பிட்டு கொஞ்ச நேரம் கூட ஆயிருக்காது, ஒரு ஆஃப் அன் ஹவர் கூட ஆயிருக்காது, திரும்பவும் நம்ம வயிறு ஃபுல்லாக எம்டியாக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். பசிச்சுக்கிட்டே இருக்கும். அப்படி இருந்தாலே வந்து நம்ம வயிற்றுக்குள்ளே வந்து Boy baby தான் இருக்காங்கன்னு அர்த்தம். அப்புறமா பார்த்திங்கன்னா வேறு என்ன, யூரின் வந்து போகிறப்ப வந்து சில பேருக்கு வந்து நார்மலாகவே வந்து எப்படி போகுமோ ப்ரெக்னென்சி டயத்தில் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும். Boy baby அப்படின்னா எனக்கு வந்து லைட்டாக மஞ்சள் கலரில் தான் போச்சு. நான் கூட என்னடா தண்ணி நிறையா குடிக்கிறோமே, எதுக்கு இப்படி யூரின் இந்த கலரில் போகுது அப்படின்னு சொல்லிலாம் நான் நினச்சிருக்கேன். ஆனால் வந்து பாய் பேபியாக இருந்துச்சு அப்படின்னா யூரின் வந்து டார்க் எல்லோ கலரில் போகும். இது வந்து செகண்ட் symptoms. தேர்டு வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, என்ன இங்கிட்டு பார்க்குறேன்னா நான் எழுதி வச்சுருக்கேன் மறந்து போயிடுவேன்னு சொல்லி. நெக்ஸ்ட்டு வந்து ஸ்வீட்டு வந்து அந்த அளவுக்கு பிடிக்கவே பிடிக்காது. ஸ்வீட்டே வந்து பிடிக்காதுன்னு சொல்லலாம், அந்த மாதிரி ஆயிரும். காரமாக, புளிப்பாக, உப்பு இதெல்லாம் போட்டு சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி தோணும். அப்படி வந்து நல்லா உரப்பாக சாப்பிடணும் அப்படின்னு தோணுனாலே வந்து Boy baby தான். அதாவது இது இந்த symptoms ஃபுல்லாக வந்து எனக்கு இருந்துச்சு. எனக்கு இருந்ததை தான் நான் வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன்.
இப்படிலாம் இருந்துச்சு அப்படின்னா எனக்கும் Boy baby தான் பிறக்குமா அப்படின்னு வந்து என்னை கேட்காதீங்க. எனக்கு இருந்ததை வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். எந்த பேபியாக இருந்தாலும் ஓகே தான். நெக்ஸ்ட்டு வந்து நல்லா முடி வளரும். எனக்கு வந்து நல்லாவே முடி வளர்ந்துச்சு. முடியெல்லாம் கொட்டவே கிடையாது. ஒல்லியாகவே வளர்ந்துச்சு. ஆனால் நல்லா டார்க்காக திக்காலாம் வளரல, நல்லா முடி வளர்ந்துச்சு. என் தங்கச்சி கூட கேட்டா, என்னடி உனக்கு நிறையா முடி வளர்ந்துருச்சு அப்படின்னு சொல்லி கேட்டேன். எனக்கு அப்போ அதுக்கெல்லாம் தெரியல. ஆனால் இப்போ நான் வந்து இப்போ இந்த வீடியோக்காண்டி நான் யோசித்தேன், நமக்கு எப்படிலாம் இருந்துச்சு symptoms அப்படின்னு சொல்லி நான் யோசித்தேன். எனக்கு வந்து அப்போ ஹேர் க்ரோத் இருந்துச்சு. நான் நார்மலாக எப்பயும் போல் தான் இருந்தேன். எனக்கு வந்து எப்படி சொன்னால் டயர்டாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து ஃபேஸ் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செம்ம டயர்டாக இருக்கும். நம்ம இப்போ இருக்கிற மாதிரியே இருக்காது. அது நல்லா க்ளோவாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அப்படிலாம் வந்தால் கண்டிப்பாக வந்து கேர்ள் பேபி தான். ரொம்ப டல்லாக நெக்கு கிட்டலாம் வந்து டார்க் டார்க் கலரில் அந்த மாதிரிலாம் இருந்துச்சு. பிம்பிள்ஸ் அந்த மாதிரி அதிகமாக வந்துச்சு அப்படின்னாலே வந்து Boy baby தான். எனக்கு அதை விட மோசமாக இருந்துச்சு என் மூஞ்சியெல்லாம் பார்த்தீங்கன்னா. நெக்ஸ்ட்டு வந்து கேர்ள் பேபி அப்படின்னா வந்து கால்லாம் வீங்குன்னு சொல்லுவாங்க. எனக்கு அந்த மாதிரி காலெல்லாம் வீங்கலை, எனக்கு வந்து நார்மலாக தான் இருந்துச்சு. அப்புறமா வந்து வேறு என்ன symptoms இருந்துச்சு, ரொம்ப டயர்டாக இருக்கும். சாப்பிட்றோமா அப்படியே திரும்ப போய் தூங்கணும் அப்படின்னு தான் தோணும். வேறு என்ன, ரொம்ப பசிக்கும், அவ்வளோதான் சொல்ல முடியும். ரொம்ப பசிக்கும். அப்புறமா வந்து யார் மேலேயாவது கோவமாக வரும். திடீர் திடீர்னு வந்து நமக்கு மூடு வந்து ஸ்விங் ஆகும். திடீர்னு கோவமாக வரும். ஏன் கோவப்படுறோம்னே தெரியாது. அப்படிலாம் இருந்துச்சு. எனக்கு அந்த மாதிரிலாம் இருந்துச்சு, இந்த சிம்டம்ஸ்லாம் இருந்துச்சு. ஸோ எனக்கு வந்து Boy baby, அதனால் வந்து உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். ஃப்யூச்சரில் கேர்ள் பேபி பிறந்தாங்க அப்படின்னா அந்த symptoms எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி உங்கள் கூட நான் ஷேர் பண்ணுறேன். எனக்கு வந்து பாய் பேபின்றதுனால Boy baby symptoms மட்டும்தான் உங்கள் கூட ஷேர் பண்ண முடியும். அதனால் கேர்ள் பேபி பிறந்ததுக்கப்புறம் உங்களுக்கு வந்து நான் ஷேர் பண்ணுறேன். கேர்ள் பேபி பிறக்கணும். சரி, நம்ம வீடியோ வந்து இதோட முடிச்சுக்கலாம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் நம்ம ப்ரெக்னென்சி கேர்ள்ஸ்க்கெலாம் வந்து இது கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய பேர் வந்து கன்ஃபார்ம் ஆன உடனே பாய் பேபியா கேர்ள் பேபியா அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு இப்படிலாம் வாமிட் வர மாதிரி இருக்கே, இப்படி தலை சுற்றுதே, அப்போ என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம யூடியூப்பில் பார்ப்போம். நம்ம கை சும்மா இருக்காது, போய் பார்ப்போம். அந்த மாதிரி ஆள் தான் நானும் அப்படி தான் பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஸோ என்னைய மாதிரி நிறையா பேர் இருப்பீங்க இல்லையா, அவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லி தான் நான் அனுப்புனேன். நெக்ஸ்ட்டு வந்து நான் பாய் பேபியோட ஸ்கேன் ரிப்போர்ட் எப்படி இருக்கும் அப்படின்றதையும் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அது உங்களுக்கு வேணும் அப்படின்னா மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். என்ன கமெண்ட் பண்ணுறீங்கன்னா ரெட் கலர் ஹார்ட் போட்டு கமெண்ட் பண்ணிங்கன்னா நம்ம நெக்ஸ்ட் அந்த வீடியோ போடலாம். அதுக்கப்புறம் நான் என்ன யோசிச்சு வச்சுருக்கேன் அப்படின்னா என்னோடய ப்ரெக்னென்சி ஜேர்னி வந்து அதை ஒரு விலாகாக போடலாம் அப்படின்னு நான் யோசிச்சு வச்சுருக்கேன். அதுவும் உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் ரெட் கலர் ஹார்ட் கொடுங்க. நான் வந்து நெக்ஸ்ட் என்ன வீடியோ அப்படின்றத நம்ம நெக்ஸ்ட் விலாகில் பார்க்கலாம். Tata, bye bye.